ஒரு ஒரு விஷயத்துக்கு நான் சாட்சியாக சொல்றேன். சில நேரத்துல வந்து சவுலுக்கிட்ட வந்து தாவீதுக்கு பத்தி சொன்ன சவுலுக்கு கோவம் வந்துடும். அவர் வந்து தாவீது கொண்டது, சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 வந்துடும். பல ஊழியர்களில் நான் பார்த்தபோது நான் கத்துக்க கூடாதுன்னு நினைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க ஊழியத்தில் அவங்க மட்டுமே எக்ஸ்போஸ் ஆகணும், வேற யாருமே உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன எனக்கு அதுல விருப்பமே இல்லை. இயேசு கிறிஸ்துவோடைய இது விஷயம் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட உண்டான எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு தந்து விட்டேன் பாரு. எந்த குருவும் தன் சீஷனுக்கு அப்படி செய்யவே மாட்டாரு. பிரதானமான கலையை கையில வச்சுப்பாரு. அந்த குரு பாத்தீங்கன்னா கையெல்லாம் வச்சுப்பாரு. வச்சுக்கிட்டு என்னைக்கு இருந்தாலும் அந்த சீஷன் நம்ம கிட்ட டிபெண்டபிளா இருக்கணும்னு ஒரு தாட் ஒண்ணு இருக்கும். அஸ்திவாரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லி தர மாட்டாங்க. எந்த குருவும் சீஷனுக்கு சொல்லி தர மாட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து 100% கொடுத்துடுறாரு அப்போ சொல்லிட்டு. இதுதான் ஒவ்வொரு லீடரும் டிசைபிள் கிட்ட ஃபாலோ பண்ண வேண்டியது. நாம ஆண்டவர் வந்து நம்மளை அப்படிதான் பாக்குறாரு. ஆண்டவர்கிட்ட இருந்த 12 பேர் பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேவ்லென்த், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம். ஸோ அவங்க ரெண்டு பேர்லாம் 3 வருஷம் டிராவல் பண்ணிருக்காங்க ஒன்னா. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம் உங்களோட இருந்தது எனக்கு உண்மையிலேயே.
Praise Lord. And 100% நான் திரும்ப சொல்ல விரும்புறது க்ளோரி டு ஜீசஸ். அண்ட் அந்த அதை அக்செப்ட் பண்ற மைண்டுக்கும் thank God for you.
அதான் நினைச்சு தரல அவர் தானே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? இல்ல
ஸோ இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, எவல்யூஷன் வச்சு பிரைமரி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய ஆளுங்கள் ரொம்ப பெரிய கல்வியிலையும் இல்லாட்டி படிப்புலையும் இல்லாட்டி ஒரு இன்வென்ஷன்லையும் மிக உயரத்துல இருக்கிற ஆட்கள் பேசிக்கான தப்பா பண்ணுவாங்களா, அப்படி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு சில அனாலஜியும் ஒரு சில இல்லஸ்ட்ரேஷன்ஸையும் வச்சு நம்ம பார்க்க போறோம்.
இதுல இங்கேயும் இருக்கு. பெரியவங்க அப்ப தப்பு பண்ணா அது தப்பே இல்லைங்கிற ஒரு குரூப் இருக்கு. அவரெல்லாம் தப்பு பண்ண மாட்டாருங்க, நீங்க போய் அவரை சொல்றீங்க அப்படிம்பாங்க.
ஆக்சுவலி இந்த மைண்ட் இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த மைண்ட் செட் தான் முக்கால்வாசி எவல்யூஷனரியா பிலீவ் பண்றவங்களுக்கு காரணமே.
அவங்க பிலீவ் பண்றதுக்கு காரணம் இதுதான்.
இவ்வளவு பெரிய ஆள் சொல்றாருங்க, ஹாக்கின் மாதிரி ஒரு ஆள் சொல்றாரு, அவருக்கு தெரிஞ்சது நம்ம அவருக்கு தெரிஞ்சதுல ஒரு 1% நம்மளுக்கு தெரியுமா, அவர் சொன்னா கரெக்டா தானே இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு வருது பாத்தீங்களா, ஒரு பிம்பம்.
ஆமா,
அதுதான் இந்த எவல்யூஷன் தியரியை அக்செப்ட் மனுஷங்க பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ஒரு பெரிய சயின்டிஸ்ட் என்ன செஞ்சாரா, ஒரு ஒரு வித்தியாசமான பொருளை நான் கண்டுபிடிச்சிட்டேன், you come அப்படின்ட்டு எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அவர் அந்த பொருளை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. என்னன்னு கேட்டா, இந்த பொருளுக்குள் எதை போட்டாலும் உருகும், அது வந்து டிசால்வ் ஆயிரும் அதுல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா போடுறாரு. இரும்பு போடுறாரு, தங்கம் போடுறாரு, எல்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த செய்யல சொல்றாரு, இதை எதை போட்டாலும் அது உருகும், தங்கத்தை உருகும். ஒரு 6 வயசு பையன் எழுந்திருச்சு I have a question அப்படின்னா, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னா. உடனே அவங்க அப்பா அம்மா சும்மா சயின்டிஸ்ட் அவர் சொன்னாரா, கேட்கட்டும் கேட்கட்டும் அப்படின்னாரா. எந்த பொருளை போட்டாலும் அது உருகும் என்றால் அதை எந்த பொருள்ல வைப்பீங்கன்னு கேட்டாராம். புரியுது இல்லையா? புரியுது. அதுல எதை போட்டாலும் உருகிரும். அப்ப நீங்க அதை எதுல வைப்பீங்க? இது ஒரு சிம்பிள் கொஸ்டின் தானே.
கரெக்ட்.
அப்ப அவர் சொன்ன வேர்ட்ல ஒரு மிஸ்டேக் இருக்கு தானே, இருக்கு இல்லையா?
அனாலஜிக்கல் எரரே இருக்கே.
அந்த மாதிரிதான் பல நேரங்களில பெரியவர்கள் செய்கிற சின்ன தப்ப மக்கள் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, தெரிய மாட்டேங்குது.
ஆனா என்ன நிதர்சனமான உண்மைனா, இந்த இதை ப்ரமோட் பண்ற முக்கால்வாசி பேரு காமன் சென்ஸ்லயே எரர் பண்ணியிருப்பாங்க,
அடிப்படை அறிவு இல்லை.
அடிப்படை அறிவுலயே எரர் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த அடிப்படை அறிவு காமன் சென்ஸ்னா காமன் மேனுக்கு புரிஞ்சிடும் பாருங்க.
கரெக்ட்.
அதான் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்ப நமக்கு வேண்டியது அதான்.
ஆமா.
ஓகே,
ஹாக்கின் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
இந்த ஹாக்கினுடைய ஃபேன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேரையும் தொலைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஹாக்கினை பத்தி தான் நிறைய இடத்த டேமேஜ் பண்ணிட்டே இருக்கிறோம்.
அதை டேமேஜ் பண்ணுங்கிறது ஆக்சுவலி இன்டென்ஷன் இல்லை, ஆனா அவர் பண்ணியிருக்க வேலை அது.
நம்ம நோக்கம் இல்லை கண்ணு. ஆமா, ஓகே. ஹாக்கின் என்ன சொன்னாரு?
ஏன் அதை ஒரு நம்ம நிறைய பேசுறோம் அப்படின்னா, கடைசி ஒரு 10 ஆண்டுல ஹாக்கின் நியூஸ்ல நம்ம எத்தனை தடவை பார்த்துருக்கோம், வேற எத்தனை பேரு எத்தனை சயின்டிஸ்ட் இப்படி சொன்னாங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் நியூஸ்ல. அதிகப்படியான நியூஸ் வந்து இவரை பத்தி தான் வந்திருக்கு.
ஹாக்கின் ரீச் ஆன அளவுக்கும் ஹாக்கின் கொடுத்த பாதிப்பும் வேற யாருமே செய்யவே இல்லை.
எனக்கு தெரிஞ்சு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, because there is a law such as gravity, the universe can and will create itself from nothing. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கிராவிடேஷனல் லா இல்லாட்டி கிராவிடேஷனல் விதி, இந்த மாதிரி இயற்கையில இருக்க விதிகளினால யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம், பூமி, சந்திரன், சூரியன் தன்னை தானாகவே கிரியேட் பண்ணிக்கும், உருவாக்கி கொள்ளும்.
விதி தன்னைத்தானே கிரியேஷன் உடையதாக இருக்கிறது. அது தன்னைத்தானே சில விஷயங்களை உருவாக்கி கொள்ளும் விதி.
விதியினால் படைக்கப்பட்டதுதான் இது எல்லாமே அப்படின்ட்டு இவர் சொல்றாரு.
Okay, law can create.
Law can create. இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதை நான் ஒரு எக்ஸாம்பிள் மூலமா சொல்றேன். இதுக்கு நான் ரெஃபரன்ஸா யார் எடுக்கிறேன் அப்படின்னா, 20ஆம் நூற்றாண்டுல மிகப்பெரிய திங்கர்னு என்னைய கேட்டான் நான் வந்து யாரை சொல்லுவேன்னா, CS Lewis அப்படின்னு ஒருத்தரை சொல்லுவேன்.
CS Lewis
ஆமா, இந்த CS லூயிஸை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது. பட் ஆனா அவரோட படைப்பை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
படைப்பின் பெயர் தந்திருக்கும்.
ஆமா, நார்னியான்னு ஒரு காமிக் வந்தது,
காமிக் புக்கு, அப்புறம் மூவிஸ்.
மூவி இதெல்லாம் வந்தது. ஆக்சுவலி நார்னியா வந்து ஒரு Bible based movie.
Okay,
Bible வச்சுதான் அவர் எழுதினாரு. 1950க்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் ஒரு 10 கோடி புக்ஸ் சேல்ஸ் ஆச்சு.
ஓ,
அவரை பத்தி இன்னும் ஒரு சில சிறப்பான விஷயங்கள் சொல்லணும்னா, இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய சயின்டிஸ்ட், ஒரு உதாரணத்துக்கு டாக்டர் பிரான்சிஸ் காலின்ஸ்னு ஒருத்தர் இருக்கார் அமெரிக்கால.
அவர் யார் அப்படின்னா father of human genome sequencing ப்ராஜெக்டுக்கு உலகத்துல முத முத ஹியூமன் ஜீனை வந்து சீக்வன்ஸ் பண்ணி 10-15 ஆண்டுகள் ஒர்க் பண்ணி அதை முடிச்சவர். அந்த மாதிரி ஆளுங்களாம் இவர் எழுதின புக்ஸை பார்த்து ரசிக்கப்பட்டவங்க.
பா,
சிஎஸ் லூயிஸோட புக்கை பார்த்து தான் அவர்லாம் ரசிக்கப்பட்டதா அவர் பதிவுல சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு பிலீவர், இன்னைக்கும் நிறைய இடத்துல பேசுறாரு இந்த அப்பாலஜெட்டிக்ஸை பத்தி. ஆனா என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, இவங்களுக்கு வருது இல்லையா ஹைப், இந்த ஹாக்கிங் மாதிரி ஆளுங்களுக்கு ஹைப் வருது இல்லையா, இந்த ஏத்திசத்தை ப்ரொமோட் பண்றவங்க வர ஹைப், அது இந்த மாதிரி ஆட்களுக்கு அவங்க சாதிச்சே இருந்தாலும் பிரான்சிஸ் கோலின் எத்தனை பேருக்கு தெரியும் கேட்டா ரொம்ப கம்மியான பேருக்கு தான் தெரியும்.
அது எப்பொழுதும் இருக்கிறதான விதி தான் அது.
ஆமா,
அது அப்படி ஒரு விதி இருக்குங்க.
பிரான்சிஸ் கோலினை பத்தி சொல்லணும்னா ஒபாமா இவர் அப்ரிஷியேட் பண்ணி பேசியிருந்தார். அவ்வளவு பெரிய ஆள், நல்ல ஒரு பிலீவர், இன்னைக்கும் ஒரு ஊழியம்லாம் நிறைய பண்றாரு. சரி, அது இருக்கட்டும். இப்ப என்னன்னா சிஎஸ் லூயிஸ் எப்படி சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப யூனிவர்ஸ்ல லாஸ் ஆஃப் பிசிக்ஸ் இருக்கு, லாஸ் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கு. பேசிக்கா நம்ம பாக்குறது லாஸ் ஆஃப் பிசிக்ஸ். அதுல 100க்கும் மேற்பட்ட விதிகள் இருக்கு, இல்லாட்டி சட்டங்கள் நியமங்கள்னு நம்ம சொல்றோம் லாஸ் ஆஃப் பிசிக்ஸ். ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, லா ஆஃப் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ங்கிறது ஒரு லா, லாஸ் ஆஃப் மோஷன்ங்கிறது ஒரு லா, அதுக்கு அடுத்தது கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜிங்கிறது ஒரு லா, அதுக்கப்புறம் லாஸ் ஆஃப் இண்டக்ஷன், இது எல்லாமே லா. இது மாதிரி 100க்கும் மேற்பட்ட விதிகள் இயற்கையில இருக்கு. அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம்.
அந்த விதியை நம்ம கண்டுபிடிச்சோம். இப்ப ஆப்பிள் கீழே விழுந்ததை வச்சு இவர் கண்டுபிடிச்சார், Isaac Newton.
ஆமா,
Law of gravitation force ஒன்று. அது விதி இருக்கு, அதை இவர் கண்டுபிடிச்சார்.
கண்டுபிடிச்சார். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேனே. ஒரு ஏன்ற ஒரு பால் இருக்கு, பின்ற ஒரு பால் இருக்கு. ஏ போய் என்ன பண்ணுதுன்னா பிஏ முட்டுது. இந்த லா என்ன சொல்லுதுன்னா, the momentum lost by ball number A or ball A will be equivalent to the momentum gained by B. சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ பால் ஏ போய் முட்டும் போது இது இழந்த எனர்ஜியும் அந்த பி இருக்கு இல்லையா, அது இம்பாக்ட் ஆகுற எனர்ஜியும் சேமுங்கிறது தான் விதி. ஹாக்கின் என்ன சொல்றாருன்னா, லாவே எல்லாத்தையும் படைக்குங்கிறார்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் இவங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, இப்போ அந்த முதல் பால் போய் அடிச்ச உடனே இதுல இருந்து வரக்கூடிய எனர்ஜி இதுக்கு போயிடுது. அதனாலதான் இது மூவ் ஆகுது. ஸோ இது இழக்கிற எனர்ஜி, இது பெற்றுக்கொள்கிற எனர்ஜி இல்லையா?
எக்ஸாக்டா சொன்னீங்க. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த லா இருக்கிறதுனால பால் அதுவா நகருங்கிறாரு,
தானா போய் இடிக்குங்கிறார். ரெண்டாவது ஏ போய் பி தானாவே இடிக்கும்.
கரெக்ட். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்கு,
புவியீர்ப்பு சக்தி.
புவி ஈர்ப்பு சக்தி. ஒரு பொருள் இனர்ஷியால இருந்து விழுகுதுன்னா இனர்ஷியானா ரெஸ்ட்னு நம்ம சொல்லுவோம் பிசிக்ஸ்ல. இனர்ஷியால இருந்து ஒரு பொருள் கையில இருந்து இங்க தள்ளி விடாம இப்படி கையை மட்டும் எடுக்கிறீங்க, விழுகும்போது முதல் செகண்ட்ல 9.8 மீட்டர் பர் செகண்ட்ல விழும்.
தானா கீழே விழுகிறது.
ஆனால் இந்த கிராவிட்டி போய் நம்ம கிச்சன்ல இருக்க மேல இருக்க பொருளை தள்ளி விடாது.
ஓகே.
பூனை வந்து தள்ளுனுச்சுன்னா அது என்ன ஸ்பீட்ல விழுகும்னா 9.8 மீட்டர் பர் செகண்ட்ல விழும்.
அந்த புவியீர்ப்பு சக்தின்ற விதி அங்கே ஆக்டிவேட் ஆகுது.
விதியின் படி விழும்,
விதியின்படி விழும். ஆனா அந்த அந்த புவியீர்ப்பு சக்தியானது அந்த ஷெல்ஃப் மேல இருக்கிற பொருளை கீழே தள்ளாது.
தள்ளாது,
ஓகே.
எங்கேயுமே தள்ளாது.
இல்ல.
இன்னொரு எக்ஸாம்பிள் போவோம். லா ஆஃப் இண்டக்ஷன் ஒன்று இருக்கு. லா ஆஃப் இண்டக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, சேஞ்சிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு, ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு சேஞ்ச் ஆகும்போது அதுல ஒரு இன்டரப்ஷன் நடக்கும்போது கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகுதுங்கிறது விதி. இது இயற்கையிலே இருக்கிற விதி. இந்த விதியின் அடிப்படையில தான், இந்த சட்டத்தின் அடிப்படையில, இந்த லாவை பிசிக்ஸ் லாவின் அடிப்படையில தான் நம்ம உலகத்துல பார்க்குற அத்தனை ஜென்ரேட்டர்ஸும் இருக்காது.
ஓகே.
ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை கட் பண்ணும்போது கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும், இது இருக்கு. ஆனா இந்த விதி கரண்ட் அதுவா கிரியேட் பண்ணாது.
ஜெனரேட்டர் சுத்தினாதான் ஆகும்.
அந்த ஜென்ரேட்டர் சுத்தும் போது இந்த விதியின்படி கரண்ட் ஜென்ரேட் ஆகும்.
ஓகே. ஹாக்கிங் என்ன சொல்ல வர்றாரு?
ஹாக்கின் என்ன சொல்ல வர்றாருன்னா, விதியே கரண்டை கிரியேட் பண்ணுங்கிறார்.
ஓகே.
இன்னும் பொது ஜனங்களுக்கு ஒரு புரியுற மாதிரி இன்னொரு சிம்பிளஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதுல ஒரு நாட்டுல ஒரு கொலை நடக்குது. இந்திய நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா கொலைக்கு தண்டனை வந்து section 302 of Indian penal code ஐபிசிக்கு கீழே இதெல்லாம் இருக்கு. இந்த விதி கொலையை தடுக்குமான்னு கேட்டா தடுக்காது. இந்த விதியின்படி சட்டத்தை போலீஸ் போய் நிறைவேற்றும்,
அவருக்கு தண்டனை கிடைக்கும்.
தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனையின் மூலமா நிறைய கொலைகள் தடுக்கப்படலாம்,
ஒருவேளை அந்த விதியை ஒருத்தன் ஃபாலோ பண்ணா தண்டனை கிடைக்கும்னு நினைச்சு பயந்தானா, இந்த செக்ஷன் படி நடந்தானா அவன் அந்த கொலையை பண்ணாம இருப்பான்.
பண்ணாம இருப்பான்.
ஓகே.
ஹாக்கினோட பிலீஃப் என்னன்னா, சட்டம் இருக்குல்ல அதுவே எல்லாத்தையும் பண்ணுங்கிறாரு.
இனி கொலை நடக்காது, அது நடக்காது, இது நடக்காது, எல்லாம் நடக்காது.
இதான் காமன் சென்ஸ் பிரச்சனை. லாஸ் ஆஃப் பிசிக்ஸும் லாஸ் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸும் எதையும் உருவாக்குனதா ஒரு ஹியூமன் பீயிங் அப்சர்வ் பண்ணதே கிடையாது.
விதி எதையும் உருவாக்கவில்லை, எதையும் சிருஷ்டிக்கவில்லை. அது முடியாது.
சிருஷ்டிக்க முடியாது, எதையும் செய்யவே செய்யாது. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா மனுஷங்களுக்கு கிடைக்கவே ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்ததே இல்லை. ஆனா இவரோட பிலீஃப் என்னன்னா, சட்டங்கள் எல்லாவற்றையும் செய்யும், அதனாலதான் இந்த பூமியும் பிரபஞ்சமும் வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஸோ அந்த நத்திங்ல இருந்து உருவாகும் பொழுது அந்த விதியின் அடிப்படையில இதெல்லாம் வெடிச்சு எல்லாம் நடந்துச்சு. அந்த விதி தான் இவ்வளவு எல்லாத்தையும் பிக் பேங் தியரி உருவாக்கி இருக்குங்கிறாரு.
விதியின் அடிப்படையில எதாவது நடக்கும், ஆனா விதி எதையும் கிரியேட் பண்ணாது,
விதி கிரியேட் பண்ணாது. நத்திங்ல இருந்து ஒன்று கிரியேட் அது பண்ணவே பண்ணாது.
பண்ணாது.
இன்னும் அவனுக்கு நத்திங்னா என்னன்னு தெரியாது, அது வேற விஷயம், அது வேற கதை. நத்திங்ல இருந்து எதையுமே அது கிரியேட் பண்ணாது.
எந்த விதியும் எதையும் கிரியேட் பண்ணாது.
ஓகே.
ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த விதி படி நடக்கும். அதை திரும்ப நான் சிம்பிளா சொல்லணும்னா திரும்ப ரிப்பீட் பண்றேன். கிச்சன்ல இருக்கிற சாப்பாடு டப்பாவை கிராவிட்டி தள்ளி விடாது.
பூனை போய் திங்கும் போது தள்ளி விட்டுச்சுன்னா கிராவிட்டி விதிப்படி உழுவது.
ஓகே. இப்போ காரை ஆக்சிலேட்டர் கொடுத்தா வண்டி போகும் இல்லையா?
ஆமா, ஃபோர்ஸ்ல போகும்.
அந்த ஃபோர்ஸ்ல அந்த வண்டி போகும். ஆக்சிலேட்டர் கேபிள் இருக்கு, ஆக்சிலேட்டருடைய பெடல் இருக்கு, வண்டியில பெட்ரோல் இருக்கு, கார் இருக்குன்னா கார் தானே போகாது.
விதி அதுவா தள்ளிட்டு போகாது.
விதி அதான் தள்ளி போகாது. கைனடிக் பொட்டன்ஷியல் எனர்ஜி சேஞ்ச் பண்ணிட்டு கைனடிக் எனர்ஜியா மாறவே மாறாது.
வராது. இது வந்து ஃபண்டமெண்டல் காமன் சென்ஸ் இது.
ஓகே.
இதுல இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல ஏதாவது ரொம்ப கேட்டீங்கன்னா சில விஷயங்கள் நான் இன்னும் கண்டுபிடிக்கல, இனிமே கண்டுபிடிப்போம்.
இது ஒரு மிகப்பெரியதான இவங்களுடைய மாய்மாலம். எதையாவது சொன்னோம்னா இது வரைக்கும் இப்ப நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், இனி கண்டுபிடிப்போம்பாங்க.
இதை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் நம்புற பிலீஃபை சயின்டிபிக் டேர்ம்ஸ்ல அவங்க சொல்றாங்க. அதான் அனாலஜி.
இனி கண்டுபிடிப்போம்னா பிலீஃப்.
பிலீஃப் நான் இப்படித்தான் இருக்கும்னு நம்புறேன். அதை நம்புறத ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு என்னென்ன சயின்டிபிக் டேர்ம்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அவங்க சொல்லுவாங்க.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு அடிப்படை காரியம், சாதாரண ஒரு மனுஷனுக்கே தெரியுமே, மிதிக்காம சைக்கிள் போகாதுன்னு.
இது ஏன் போகாது? இதை மிதிச்சிங்கன்னா விதிப்படி அது போகும்.
விதிப்படி அது போகும், அவ்வளவுதானே.
இதுலதான் அவர் ஃபெயில் ஆனார்.
ரைட்.
இதுக்கு அடிப்படை என்னன்னா, பிலாசபின்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு இல்லையா?
ஆமா.
அதை படிச்சிருந்தோம்னா இவ்வளவு ஸ்டூப்பிடா நம்ம பேச மாட்டோம். அதை ஒரு 100 வருஷமா ஒதுக்கி வச்சுட்டு கணக்கு மட்டும் படிச்சதுனால ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப டீப்பா போயிட்டேன், வெளியில வர்றதுன்னு தெரியல.
சில இதுல சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ள போயிட்டோம் திரும்பி வர்றதுக்கு பிரமிடை பத்தி சொல்லுவாங்க. பிரமிடுக்குள்ள உள்ள போயிட்டாங்கன்னா திரும்பி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வழி தெரியாது அப்படிங்கிற மாதிரி மாட்டிப்பாங்க அப்படிம்பாங்க. ஒருவேளை அந்த மாதிரி இருக்குதோ என்னமோ இதுவும்.
ஆமா, அதனால இவங்க ரொம்ப யோசிக்கிறோம் யோசிக்கிறோம்னு யோசிச்சு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காமன் சென்ஸ்ல கோட்டை விட்டுருவாங்க.
எவ்வளவு பெரிய மனுஷர்கள் வந்து அடிப்படை விஷயத்தை தவறி இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பெரிய கூட்டம் அவர் சொன்னாருன்ட்டு இந்த அடிப்படையை கூட யோசிக்காம ஃபில் பண்ணி பின்பற்றிக்கிட்டு இருக்குது.
இதை ஃபர்ஸ்ட் யோசிக்க தெரியணும்.
தெரியும்.
யோசிக்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமக்கு சப்ஜெக்ட் இல்லை. பிலாசபின்னு கொஞ்சம் இருந்துச்சு, அது ஓரளவுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதை நம்ம முழுசா ஒதுக்கிட்டோம். இவர் ஏன் வந்து பிலாசபி டெட்டுன்னு சொன்னாருங்கிறது எனக்கு இப்ப புரியுது.
அந்த பிலாசபி டெட்னு சொன்னதுடைய விளைவு இதுதான்.
இதான்.
ஓகே.
அது கொஞ்சம் படிச்சிருந்தாருன்னா காமன் சென்ஸ் ஒர்க் ஆகாம போயிருக்காது. இதை இன்னும் பெரிய பெரிய சயின்டிஸ்ட் பிலீவ் பண்றத ரெக்கார்ட்ஸ்ல நான் பார்த்திருக்கேன்.
இவர் சொன்னது
இந்த விதி வந்து எல்லாத்தையும் படைக்கும் அப்படிங்கிறத ரெக்கார்ட்ஸ்ல பார்த்திருக்கேன்.
அப்போ நம்ம இதை அப்படியே ஒரு சயின்டிபிக்கலா நீங்க அதை அழகா சொல்றீங்க. பட் கண்டிப்பா இதை பத்தி Bible ல ஒண்ணு இருக்கும் தானே?
இல்லாம எப்படி இருக்கும்?
Bible இல்லாம இருக்கவே இருக்காதுல்ல.
இது என்ன இருக்குன்னா, கொலோசையர் 1:15 15ல இருந்து 17 வரைக்கும் படிச்சாங்கன்னா தெரியும். 16வது வசனத்துல பாருங்க, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும். God இன்விசிபிளா இருக்கிறதையும் அவர் தான் கிரியேட் பண்ணாரு.
நம்ம இந்த இன்விசிபிளா இருக்கிறத அவர் தான் கிரியேட் பண்ணாருங்கிறத நம்ம இது எப்படி இது வரைக்கும் நான் பார்த்த பார்வை சொல்றேன்.
பரலோகம் வந்து காணப்படாதவைகள், பூமியில் உள்ளதெல்லாம் காணப்படுவைகள். The visible invisible God creating the visible world.
ஆமா.
ஸோ இந்த காணப்படுகிறவைகளை அவர் உண்டாக்கினார். ஸோ இதெல்லாம் காணப்படுது. காணப்படாதவைகள் அப்படின்னா பரலோகம் அப்படிங்கிறதோட கூட நம்ம நிறுத்திட்டோம். அதுல இன்னொரு பார்ட்டும் இருக்கு. காணப்படாதவைகள் என்ன அப்படின்னா, இப்ப இந்த பூமியிலேயே இந்த விதிகள்லாம் காணப்படாத
லாஸ் ஆஃப் பிசிக்ஸ் 100க்கும் பிளஸ் விதிகள் இருக்கு இல்லையா? இது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, நம்ம அப்சர்வ் தான் பண்ணலாம்.
கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகுதான் அப்படி ஒரு விதி இருக்குன்னே நமக்கு தெரியும்.
இன்னும் எவ்வளவு இருக்குங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது.
இத முழுசையும் God தான் உட்கார்ந்து அதை விதியா டிக்டேட் பண்ணிருக்காரு.
நான் சமீபத்துல ஒரு விஷயத்துல இதை யோசிச்சேன். இந்த மாதிரி யோசிக்கல, வேற ஒண்ணுல யோசிச்சேன். ஒரு சிம்பிள், நீங்க சொன்னீங்களே ஒரு காமன் மேன், அந்த மாதிரி காமன் மேனை யோசிச்சேன். ஒரு கதவை மூடுனா ஒரு சவுண்ட் வருது இல்ல, செருப்பை கழட்டினா ஒரு சவுண்ட் வருது இல்ல, தண்ணி கொட்டினா ஒரு சவுண்ட் வருது.
ஆமா.
இத்தனை வெரைட்டி ஆஃப் சவுண்டு ஒவ்வொன்றும் ஒண்ணு. அந்த எனர்ஜி இந்த எனர்ஜியோட இடியும் போது அது வருது. சவுண்டுங்கிறது அங்கதானே கிரியேட் ஆகுது.
ஆமா ஆமா
இந்த மேகம் இடிக்கும் போது தானே இடி உண்டாகுது. அப்ப அந்த மாதிரி இந்த சவுண்டுக்குள்ள இத்தனை விதமான இன்விசிபிள் காரியங்கள் வச்சிருக்காரு தானே அவரு.
ஆமா.
புதுசா ஒரு பொருளை வாங்கி கீழே போட்டோம்னா அந்த பொருளுக்கும் கீழே போய் மோதும் போது, தரைக்கு மோதும் போது ஒரு சவுண்ட் ஒன்று உருவாகுது இல்ல
ஒரு டிஃபரன்ஷியேட்டட் பெர்ஸ்பெக்டிவ் நீங்க சொல்றது
சார்? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சவுண்டா இருக்குல்ல.
ட்ரூ.
கதவு தாப்பால் போடும்போது ஒரு சவுண்ட் வருது, கதவை திறக்கும் போது ஒரு சவுண்ட் வருது, வீட்டுக்குள்ள வந்து செருப்பு கழட்டும் போது ஒரு சவுண்ட் வருது இல்லையா? இத்தனை விதமான கிரியேட் பண்ணி வச்சிருக்காருன்னு நான் யோசித்தேன்.
நம்ம புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
அப்ப எவ்வளவு சவுண்ட்ஸ், இந்த சவுண்டை வச்சு பல நேரத்துல அவன் வாழ்ந்துட்டே இருக்கும். தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கதவை திறந்தாருன்னா கண்டுபிடிக்கிறோம், நடக்கிறத வச்சு எழுந்திருக்கிறோம்ல. அப்ப இன்விசிபிளா கர்த்தர் எவ்வளவு உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை லைஃப்ல.
ட்ரூ.
இல்லையா? அப்ப நான் இந்த வசனத்துக்கான விளக்கத்தை நான் இப்படி பாக்குறேன்.
ட்ரூ. அதே மாதிரி இந்த படிச்சவங்களுக்கும் டெலியூஷன்ங்கிறது வரதான் செய்யுது. இதுதான் நம்ம டெலியூஷன் சொல்றோம். இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவல் பீப்புளுக்கு நம்மளுக்கு வருது இல்ல, ஒரு விஷயம் நல்லதா நடந்த உடனே நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்க, நான் பண்ணேன் அதனால வந்துச்சு. இன்னும் ஒரு சில பேர் அதுல எக்ஸ்ட்ரீமா போய் தான் தான் கடவுள்ன்றாங்க.
அது கடைசி லெவல்.
கடைசி இன்னொருத்தர் சில பேர் நாங்க மினிஸ்ட்ரி பண்ணலன்னா காடே இல்லம்பாங்க.
இந்த காலத்துல எங்க தவிர ஊழியக்காரங்க இல்லைல்ல இருப்பாங்க.
இதுதான் ஸ்பிரிச்சுவலா கடவுளோட சத்தியத்தை அறிஞ்சவனுக்கே இந்த டெலிவிஷன் வரும்னா இவங்களுக்கு வராதா?
வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. தேவனை அறியாதவனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு. ஆல்ரெடி இவங்களுக்கு எல்லாமே எங்களால முடியும், science எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்கிற ஒரு தாட்ல இருக்கவங்களுக்கு காமன் சென்ஸ்லயே ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு. நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம் பிரதர், ரொம்ப தெளிவான விளக்கம், ரொம்ப அழகா போச்சு.
அடுத்த உள்ளதை நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரோக்ராம்ல உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமானால் தெரிந்து கொள்ள கர்த்தருடைய துணையோடு கூட வேத வசனத்தின் விளக்கத்தோடு கூட பதில் கொடுக்க முயற்சிக்கிறோம். தொடர்ந்து சகோதரனுடைய நீங்கள் வீடியோஸ் எல்லாத்தையுமே வாய்ஸ் ஆஃப் Bible அப்படின்னு சொல்லக்கூடியதான அவங்களுடைய யூடியூப் சேனல் ஒன்று இருக்கு. அதுலேயும் நீங்க போய் பார்க்கலாம். அந்த சேனல்லையும் போய் பாருங்க. இன்னும் நிறைய விளக்கங்கள் அதில் இருக்கிறது. கர்த்தர் சித்தமானால் இன்னொரு எபிசோட் வழியாக உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். God bless you. Thank you brother. Thank you sir.